நிறையினை பொறுத்து சராசரி பிணைப்பாற்றலின் மாறுபாட்டை வரைபடத்துடன் அதன் இயல்புகளை விளக்குக. இல்லை வரைபடத்தை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த விளக்கான விளக்கத்தை கொடுக்கலாம். முதல்ல இந்த ஒரு நியூக்ளியான் சராசரி பிணைப்பாற்றல் அதற்கு ஒரு மதிப்பு கொடுப்பாங்க. அந்த ஃபார்முலாவுக்கு B E bar equal to Z M H plus N M N minus M A into C square. இதெல்லாம் சேர்த்து ப்ராக்கெட் போட்டு சி ஸ்கொயர் போடணும். பை ஏ, ஏங்கிறது நிறையன், இசட்டுங்கிறது அணியன், என்னங்கிறது நியூட்ரான் எண்ணிக்கை, எம்ஏங்கிறது வந்து அணுவின் நிறை. இப்போ ஒரு நியூக்ளியானுக்கான சராசரி பிணைப்பாற்றல் என்பது அணுக்கருவிலிருந்து ஒரு நியூக்ளியான் வெளியேற்ற தேவைப்படும் சராசரி ஆற்றல் தான். இப்போ இதுக்கு வந்து என்னென்னா, உங்கள் முதல்ல இந்த வரைபடத்தை பார்க்கும் பொழுது இங்கே பீக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, உச்சிகள் கிடைக்கும். அந்த உச்சிகள் இருக்கிறதெல்லாம் வந்து நிலையான தனிமங்களை குறிக்கும். அதே மாதிரி ஐம்பத்தி ஆறு அணி நிறையன் கொண்ட இரும்பு வந்து எட்டு புள்ளி எட்டு மில்லி எலக்ட்ரான் வோல்ட் அளவுக்கு பெரும் மதிப்பு இருக்கும். அதுமாதிரி நாற்பதுலேருந்து நூற்றி இருபது வரைக்கும் பார்த்தோம்னா சராசரி வந்து எட்டு புள்ளி அஞ்சு மில்லி எலக்ட்ரான் வோல்ட் இருக்கும். இதுதான் அது அதிக நிலை தன் நிலைத்தன்மையும் அதிகத்தன்மையும் இல்லாதது. அதேமாதிரி ஏ லெஸ் தென் இருபத்தெட்டு, நிறைய வந்து இருபத்தெட்டு கீழே உள்ளதெல்லாம் லேசான தனிமங்களை இணைவு செய்து அணுக்கருவை உருவாக்கும் போது ஏராளமான ஆற்றல் வெளிப்படும். இதான் வந்து அணுக்கரு இணைவு. எடுத்துக்காட்டு ஹைட்ரஜன் குண்டு. இதே கனவீனமான தனிமத்தின் அணுக்கருவை பிளவு செஞ்சோன்னா இது லேசான அணுக்கருவை உருவாக்கும். இதனால் வந்து அதிகமான ஆற்றல் வெப்பமாகவும் ஒளியாகவும் வெளில வரும், ஒளி ஒளியாகவும் வெளில வரும். இதான் வந்து அணுக்கரு பிளவு. இதுக்கு எடுத்துக்காட்டு வந்து அணுகுண்டு. வரைபடத்துக்கு ஒரு மார்க் கொடுப்பாங்க. அந்த ஒரு நியூக்ளியான சராசரி பிணைப்பாற்றல் அதுக்கு ஒரு மதிப்பெண் உண்டு. அப்புறம் வந்து எங்களுக்கு இந்த விளக்கத்துக்கு வரைபடத்துக்கு விளக்கத்துக்கு ரெண்டு மதிப்பெண் உண்டு. கரைச்சரிவினை தெரிவிக்க இப்போ ஒரு குறிப்பிட்ட கணத்தில் ஓரளவு நேரத்தில் நடைபெறும் சிதைவுகள் எண்ணிக்கை நெய்ச்சு, அதாவது சிதைவு வீதம் தான் அவங்களுக்கு அந்த கணத்தில் உள்ள அணுக்கள் எண்ணிக்கைக்கு நேர்வீதத்தில் இருக்கும். டிஎன்பிடிடி ப்ரொபோஸ்ட் என், இதுதான் சிதைவு வீதங்கிறது. என்னங்கிறது வந்து அந்த கணத்தில் அணுக்கள் எண்ணிக்கை. இது ஒரு சமன்பாடு மாற்றும் போது D N by D T equal minus lambda N, minus எதிர்க்குறி வந்து அணுக்கருக்கள் குறைவாக இருக்கும், குறையும் வீதத்தை குறிக்கிறது. இல்லது D N equal to minus lambda என்டிடின்னு எழுதலாம். இதில் பயன்படுத்தக்கூடிய தவ மாறிலி வந்து என்னென்னா சிதைவு மாறிலின்னு சொல்லுவாங்க. அதை லாம்டா மதிப்பு வெவ்வேறாக இருக்கும் வெவ்வேறு கரிம பொருளுக்கு. அதே மாதிரி இந்த செவன்ட்டில் வர எதிர்க்குறி தான் நேரம் சில சில அணுக்கள் எண்ணிக்கை எண்ணின் மதிப்பு குறையிறது கட்டுரை இருக்க சொல்லியிருக்கோம். இந்த ஃபார்முலா வந்து நான் D N by N minus lambda டின்னு எழுதலாம். ரெண்டுக்கும் இன்டகிரேஷன் பண்ணணும்னு வச்சுங்களேன். அதை துவக்கில் எழுதணும்னா ஜீரோ காலம் ஜீரோவாக இருக்கும்போது என் நாட், இது டி காலத்தில் என். அப்போது லாக் பேசி என், அதில் natural log N naught N minus lambda டின்னு வரும். ஆனால் இன்டகரல் டிங்கிற டி, இன்டகரல் டிஎன் பை டிங்கிறது நேச்சுரல் லாக் என் அல்லது லாக் பேசி என்.
அப்போ இங்கே என்ன வரும்னா உங்களுக்கு வந்து natural log n minus natural log N naught equal to minus lambda டின்னு வரும். இது எப்படி எழுதலாம்? இப்படி எழுதலாம், என் பை என் நாட்னு மைனஸ் லாம்டா டி. ரெண்டு பக்கமும் எக்ஸ்போனென்ஷியல் டைம் எடுத்தோன்னா N by N naught equal to e power minus lambda டின்னு வரும். இந்த எண்ணெய் வச்சுட்டு என் அடங்கி கொண்டு வரும், N naught e power minus lambda டின்னு வரும். இதற்கான வரைபடம் தான். ஆரம்பத்தில் பாருங்கள், N naught zero t equal zero N naught செய்விட முதல் நிலையில் இருக்குது. அப்போ அணுக்கள் எண்ணிக்கை என் நாட்டு. இது அரை காலத்தில் என் not by two வருது. அடுத்த அரை என் not by four வருது. அடுத்த அரை என் not by eight, அடுத்து என் not by six sixteen. அப்போது